வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, இன்னும் ஒரு தங்கை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். புவனா வந்திருக்கிறாள். வீட்டு வாசற்படியில் அடியெடுத்து வைக்கும் போதே சிரிப்பும் கூச்சலும் எதிர்கொண்டழைக்கிறது. ஷியாமளாவின் முகம் சுருங்குகிறது. ஒரு க்ஷண நேரத்தில் உஷ்ணம் தலைக்கேறுகிறது. ஆட்டோ டிரைவரிடம் பணத்தை கொடுத்துவிட்டு திரும்பிய மகாதேவன் மனைவியின் முகத்தையும் வீட்டுக்குள்ளிருந்து வரும் ஆரவாரத்தையும் ஒரு சேர கண்டவர் தடுமாற முதலில் வெடித்தது ஷியாமளாதான். அவ வந்துட்டா. ஏங்க, ஒருத்திக்கு வெக்கம் மானம் சூடு சொரண எதுவுமே இருக்காதா? புருஷன் உத்தியோக விஷயமா டூர் போனா இவ உடனே நம்ம வீட்டுக்கு வந்து டேரா போடணுமா? அது இல்ல ஷியாமா, வந்து என்ன வந்து போய் யோசிச்சு பாருங்க. 10-15 வருஷங்களுக்கு முன்னால நீங்க போகாத டூரா? கையில ஒரு பிள்ளை வயித்துல ஒரு பிள்ளைன்னு ஒண்டியா இருந்து நான் சமாளிக்கலையா? வாஸ்தவம். ஆனா இவ இருக்கிற இடத்துல அது மாதிரி படிச்ச நாகரீக ஜனங்கள் கிடையாது. பக்கத்திலேயே குப்பம். பொழுது விடிஞ்சு பொழுது போனா அடிதடி தகராறு. இவ கொஞ்சம் வசதியான இடத்து பொண்ணு, பயந்த சுபாவம். அதுக்காக மாசத்துல 20 நாள் இங்க வந்து விடுறதா? அங்க குடியிருக்க முடியலைன்னா இடத்த மாத்துறது, இல்ல ஊர்ல இருந்து அப்பா அம்மா மாமியார் மாமனார்னு யாரையாவது கொண்டு வந்து துணைக்கு வச்சுக்கிறது. நாம என்ன சொந்தமா பந்தமா? உங்களை அண்ணானும் என்ன மன்னியின்னும் வாய் நிறைய கூப்பிடுறப்ப எனக்கு வயிறு பத்தி எரியறது. உங்க கூட பிறந்த தங்கை கூட இது மாதிரி கூப்பிட்டதில்ல. ஆபீஸ் சமாச்சாரத்தை ஆபீஸோட வச்சுக்கணும். இன்னைக்கு வீட்டுக்காரர் ஊர்ல இல்லைன்னு உங்க ஆபீஸ் ஸ்டெனோ நம்ம வீட்டுல வந்து தங்கறா. நாளைக்கு நாங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு போறோம், எங்க குழந்தைங்களை பாத்துக்கங்கன்னு உங்க ஆபீஸ் பியூன் வந்து பசங்களை இங்க தள்ளிட்டு போவான். நான் தான் இருக்கனே வந்தவங்களுக்கெல்லாம் வடிச்சு கொட்ட. மகாதேவன் வாயை திறக்கவில்லை. இது போன்ற சமயங்களில் அவர் பேச ஆரம்பித்தால் அப்புறம் அவருக்கே அந்த வீட்டில் இடம் கிடைக்காது என்பது அவருக்கு தெரியும். கடுத்த முகத்துடன் ஷியாமளா வீட்டுக்குள் நுழைய பின்னாலேயே பதுங்கினாற் போல மகாதேவனும் நுழைய உள்ளே சோஃபாவில் குறுக்கு வாட்டில் சாய்ந்தபடி அவரது பிள்ளை முரளி, கையில் ஒரு தட்டில் சப்பாத்தி குருமா. இந்த பக்கம் தரையில் உட்கார்ந்து டிவி திரையில் ஒரு கண்ணும் டிஃபன் தட்டில் இன்னொரு கண்ணுமாய் இளையவள் ரமா.
மூன்றாவது வாண்டு புவனாவின் தோளில் உப்பு மூட்டையாய் சவாரி செய்து கொண்டிருந்தது. ஏய் அம்மா அப்பா வந்தாச்சு. ஏமா லேட்டு? கறிக்காய் வாங்கிட்டு வந்துரோம்னு பொய் தானே சொன்ன, எங்களுக்கெல்லாம் பசி வந்துடுத்து. 13 வயசு சிறுவன் முரளி ஆங்காரத்துடன் பெற்றவளை அதட்ட அவள் இதுவரையில் சேமித்து வைத்திருந்த கோபத்தை எல்லாம் குழந்தைகள் மீது விசிறினாள். லேட்டானா என்னடா, அத உப்புமா செஞ்சு வச்சுட்டு போயிருந்தேன் இல்ல, சோத்துக்கு இல்லாம நடு தெருவிலையா விட்டுட்டு போனேன். இந்த வீட்டுல அடி எடுத்து வச்ச நாள் முதலா நான் எங்கேயாவது வெளியில வாசல்ல போயிருக்கனா? எனக்கு மட்டும் ஆசை இல்லையா? இதோ அடி நிலத்துல இருக்கான் எங்க அண்ணா, ஒரு நாள் அவன் வீட்டுக்கு போய் அக்கடான்னு இருந்திருக்கனா? முளைச்சு 3 இலை விடல, அதட்டறியே, உன்னை எல்லாம் வைக்கிற இடத்துல வைக்கணும். அவ்வளவுதான். சிறுவன் புறங்கையால் கண்ணை தேய்த்து கொண்டே கையில் இருந்த டிஃபன் தட்டை அப்படியே தரையில் வைத்துவிட்டு எழுந்து விட்டான். ஏன் லேட்டுன்னு தானே கேட்டான் அவன், அதுக்கேம்மா இப்படி கத்துற? உனக்கே தெரியும் அவனுக்கு உப்புமா பிடிக்காதுன்னு. நல்ல வேளை புவனாக்கா வந்தாலோ அவனுக்கு சப்பாத்தி குருமா செஞ்சு தந்தா, அதையும் பாதியிலேயே. போமா, உனக்கு யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை எல்லாம் எங்க கிட்ட தான் காட்டுவ. ரமா முரளியை விடவும் சின்னவள் என்றாலும் வெடுக் வெடுக்கென பேசுவதில் தாயை மிஞ்சுபவள். புவனா முரளியின் தட்டை எடுத்துக்கொண்டு அவன் பின்னாலேயே ஓடினாள். அவனிடம் என்ன சொல்லி சமாதானப்படுத்தினாளோ அடுத்த 5வது நிமிஷத்தில் புன்னகையுடன் மகாதேவனுக்கும் ஷியாமளாவுக்கும் டைனிங் டேபிளில் தட்டு போட்டு பரிமாறினாள். அப்பொழுது கூட ஷியாமளாவின் கோபம் தணியவில்லை. கோதுமை மாவு சனிக்கிழமை ராத்திரி டிஃபனுக்கு வேணுமேன்னு தான் நான் ரவையை போட்டு உப்புமா செஞ்சு வச்சேன். இந்த சப்பாத்தியும் குருமாவும் எனக்கு செய்ய தெரியாதா? என்னமோ இவளுக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி. அது எப்படித்தான் இன்னொருத்தர் வீட்டு சமயக்கட்டுக்குள்ள உரிமையோட நுழைய முடியாதோ? இவள் பேசியது புவனாவின் காது வரையில் போகாவிட்டாலும் மகாதேவனின் மனசு வலித்தது. எத்தனையோ சமயங்களில் நமக்கு மற்றவர் உதவி செய்கிறார்கள், அதுபோல நாமும் பிறருக்கு உதவ வேண்டிய அவசியமும் ஏற்படுகிறது. சில நேரங்களில் நாம் செய்கிற உதவி நமக்கே உபத்திரவமாக அமைவதும் உண்டு. அப்படித்தான் இந்த புவனாவுக்கு இவர் உதவியதும் பின் அதுவே இவருக்கு தலைவலியானதும். 7-8 மாதங்களுக்கு முன் ஒரு நாள் மாலையில் அலுவலக வேலை முடிந்து மகாதேவன் வீட்டுக்கு கிளம்பும்போது அதே அலுவலகத்தில் அவரிடம் ஸ்டெனோவாக பணிபுரியும் இந்த புவனா வந்து நின்றாள். சார். என்னம்மா?
எனக்கு ஒரு உதவி செய்யணும். கண்டிப்பா, என்னால செய்யக்கூடியதா இருந்தா நிச்சயம் செய்வேன், சொல்லு. 2 நாளா என் வீட்டுக்காரர் ஊர்ல இல்ல. எங்க ஏரியாவில் ரவுடி கும்பல் அதிகம். தனியா இருக்கேன்னு தெரிஞ்சு ரொம்பவும் தொந்தரவு கொடுக்கறாங்க. உதவிக்கு உன் அம்மாவோ இல்ல உன் ஹஸ்பண்டோட அப்பா அம்மாவோ இருந்தா அழைச்சிட்டு வந்து வச்சுக்கலாமே. இன்னைக்கு சரி, இனிமே உங்க வீட்டு மனுஷங்களை துணைக்கு வச்சுக்கணும் நீ. இல்ல இடத்த மாத்தியாகணும். அது இல்ல, நாங்க 2 பேரும் லவ் மேரேஜ். அதனால 2 பக்க பேரண்ட்ஸுக்கும் எங்க மேல கோபம் வரமாட்டேங்கிறாங்க. இந்த இடம் எங்களுக்கு குறைச்ச வாடகைக்கு கிடைச்சிருக்கு. இதை விட என் கணவருக்கு இஷ்டம் இல்ல. நீ தான் பயப்படாம இருக்கணுங்கிறார். அதான். முதல் முறை புவனா மகாதேவனின் வீட்டுக்கு வந்தபோது உபசரிப்பு நன்றாகத்தான் இருந்தது. 2 நாள் காஃபியும் டிஃபனுமாய் அமர்க்களப்பட்டது. போதா குறைக்கு புவனாவே வேறு ஷியாமளாவின் கை காரியங்களை பிடுங்கி செய்த போது அவள் சந்தோஷமாய் மகாதேவனிடம் சொன்னாள், ரொம்ப நல்ல பொண்ணுங்க. ஆனால் அடுத்த மாதமே 3 நாட்கள் போல புவனா மறுபடியும் விஜயம் செய்தாள். என் தம்பி வர்றதா சொல்லி லெட்டர் போட்டிருந்தான், ஆனா இன்னும் வரல. அப்பொழுதும் ஷியாமளா எதுவும் சொல்லவில்லை. அதனால் என்ன, உன் ஒருத்திக்காக நான் என்ன ஒரு படி அரிசியா வடிச்சிட போறேன்? இப்படி பெருந்தன்மையாகத்தான் பதில் சொன்னாள். பின் இதுவே வழக்கமாகி போன போது ஷியாமளா ஒன்றும் அப்பாவி இல்லை. குழந்தைகள் வேண்டுமானால் புவனாவின் சமையலிலும் அவள் பாடம் சொல்லித் தருவதிலும் சந்தோஷமாய் ஆரவாரிக்கலாம். அக்கம் பக்கத்து வீட்டு பெண்கள் யாரும் இது பற்றி கேட்காத போதே ஏதாவது கேட்டுவிடப் போகிறார்களே என்று பதறினாள். நேத்து சாயந்தரம் உங்க வீட்டுக்கு வந்த ஷியாமளாக்கா, போன மாசம் ஒரு கப் சர்க்கரை வாங்கிட்டு போனேன்ல, நீங்க இல்ல, ஆனா உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருமே ஒரு பொண்ணு, அதான் இருந்துச்சு, கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்படி எதிர் வீட்டுக்காரி சொன்னாள். உடனே ஷியாமளா மகாதேவனிடம் பாய்வாள். கேட்டீங்களா, அடிக்கடி தங்க வருமே ஒரு பொண்ணுன்னு பொடி வச்சு பேசுறா. அவ யாருன்னு இன்னும் தனக்கு அறிமுகப்படுத்தலைன்னு சொல்லாம சொல்றா. ஏன் இந்த ஒரு கப் சர்க்கரைய நான் வீட்டுல இருக்கிறப்பவே கொண்டு வந்து தந்திருக்க வேண்டியது தானே? எவளோ ஒருத்தி புதுசா வந்துட்டு போறாளே, அவ யாரா இருக்கும், அவளுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன உறவா இருக்கும்னு மனசுக்குள்ள கொடைஞ்சிட்டு இருப்பா. அதான். மகாதேவனுக்கு மனைவியின் தவிப்பு நன்றாக புரிந்தது. ஆனால் அதற்காக புவனாவிடம் நீ இனிமேல் வராதே என்று முகத்தில் அடித்தாற்போல சொல்லவும் தயக்கமாக இருந்தது. ஒரு பெண்ணுக்கு தனக்காகவே புரியாதோ? இத்தனைக்கும் ஷியாமளா எத்தனை ஆழமாய் குத்தி காட்டி பேச முடியுமோ அவ்வளவுக்கும் பேசிவிட்டாள்.
எதிர் வீட்டுக்காரி உன்னை என் நாத்தனார்னு நினைச்சிட்டாளாம். அப்படியே தான் நினைச்சுக்கட்டுமே, நானும் உங்களை மன்னின்னு அழைச்சிட்டு போறேன். அது எப்படி? அவருக்கே 4 தங்கைகள் உண்டு, போதா குறைக்கு உன் ஜாதி வேறன்னு நீ பேசுற பேச்சிலிருந்தே தெரியறதே. வீட்டோட தங்குனாப்ல தங்கை ஆகிட முடியுமா? முடியாதுதான் மன்னி. ரத்தத்தால உறவானாத்தான் உறவா, மனசால தங்கையா நான் நினைச்சுக்க கூடாதா? நீங்க தான் ஏத்துக்க கூடாதா? அது சரி, இந்தோ 7-8 தடவை உன் வீட்டுக்காரர் டூர் போயிட்டாருன்னு நீ பாட்டுக்கு இங்க வந்து தங்கிட்ட. ஒரு தடவையாவது உன் புருஷன் என் பெண்டாட்டிய கவனிச்சுக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்னு எங்க கிட்ட வந்து சொன்னதே இல்லையே. அத்தனை மரியாதை தெரியாத மனுஷனா உன் புருஷன்? அப்படியெல்லாம் இல்லை மன்னி, அவர் கொஞ்சம் கூச்ச சுபாவம், அவ்வளவுதான். அவரே வந்து சொல்லணும்னு சொல்லிட்டே தான் இருக்கார். அழைச்சிட்டு வரேன். நான் சொல்லி நீ ஒன்னும் அழைச்சிட்டு வர வேண்டாம். அடிப்படை மரியாதையே தெரியாதவன் எப்படி ஆபீசரா இருந்து பொரட்டுறான்? இத்தனை வருஷமாறதே, இது வரைக்கும் சொந்த அண்ணா வீட்டுக்கே என் வீட்டுக்காரர் என்ன அனுப்பினதில்லை. ஏன் நம்ம வீட்டுல அரிசி இல்லையா பருப்பு இல்லையான்னு நக்கலா கேப்பார். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு புன்னகையுடன் புவனாவினால் எப்படி வளைய வர முடிகிறது என்பதுதான் மகாதேவனின் ஆச்சரியம். இத்தனைக்கும் புவனா அந்த வீட்டில் 2 நாள் தங்க வந்தால் ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகளை வாங்கி போட்டு கொண்டுதான் வருவாள். இந்த முறை ஷியாமளா தீர்மானமாய் சொல்லிவிட்டாள். இத பாருங்க, அந்த கடங்கார இங்க வந்து thank பண்ணாட்டாலும் ஒழியறது. நீங்க அவ வீட்டுக்கு போய் அவனை பார்த்து நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி 4 வார்த்தை கேளுங்க. இன்னொரு தடவை அவ இங்க வந்தா ரசபாசமா ஏதாவது பேசிடுவேன். ஆமா. மகாதேவன் தீர்மானித்து விட்டார். அன்று புவனாவின் வீட்டுக்கு போய் அவள் கணவனை சந்திப்பது என்று. அவருக்கே கூட ஆத்திரம்தான். அடுத்தவர் வீட்டு பிரச்சனையினால் நம் நிம்மதி எத்தனை தூரத்துக்கு கெடுகிறது. தீர்மானித்து விட்டாரே தவிர புவனாவிடம் சொல்லவில்லை. அலுவலக பதிவு நோட்டில் விலாசம் இருக்கிறது. மெதுவாய் சாயந்தரம் 7 மணி சுமாருக்கு போனால் வசமாக பிடித்து விடலாம். புவனா வீடு இருந்த தெரு உண்மையிலேயே சேரி பகுதிதான். ஆனாலும் நினைத்தது போல கலவரம் நடக்கும் பகுதியாக தெரியவில்லை. இருட்டில் வீட்டு எண் சரிவர தெரியாததால் அங்கிருந்த சிலரிடம் விசாரித்தார் மகாதேவன். ஏமா, இங்க புவனேஸ்வரின்னு ஒரு பொண்ணு. அதாரு புவனேஸ்வரி, இங்க இருக்கிறது அங்காள பரமேஸ்வரி தான். தோ இருக்கு பாரு கோவில்.
இல்லம்மா, புவனேஸ்வரி, புவனான்னு வீட்டுக்காரர் கூட அடிக்கடி வேலை விஷயமா வெளியூர். இதற்குள் அங்கிருந்த ஒருத்தி குறுக்கிட்டாள். யாரு அந்த செவப்பு பொண்ணா? அதாண்டி தினமும் அவ புருஷனும் மாமியாருமா போட்டு அடிச்சு தெருவுல தள்ளுவாங்களே. என்னது? அந்த பொண்ணு பாவம், அந்த மொரடன் நம்பி வந்துடுச்சு. பெத்தவங்க இதே துக்கத்துல போயிட்டாங்க, வேற போக்கிடம் இல்ல. மாமியார் கிழவியும் மாமனார் கிழவனும் அந்த நாசமா போறவனுமா சேர்ந்து அடிப்பாங்க பாருங்க நாய் அடி. ராத்திரி முழுக்க வெளியே தள்ளி கதவை சாத்திடுவாங்க. நாங்க யார் தலையிட்டாலும் வாயில வந்தபடி பேசுவாங்க. இப்பதான் கொஞ்ச நாளா தன்னோட அண்ணனை மெட்ராஸுக்கே மாத்திட்டு வந்துட்டாருன்னு சொல்லி அடி தாங்காதப்ப எல்லாம் அழுதுகிட்டே கிளம்பி போவா. ஒவ்வொரு சமயம் பார்க்கணும், கொட்டற மழையில தெப்பலா நனைஞ்சிட்டு கதவை பார்த்துட்டே உட்கார்ந்துட்டு இருக்கோம். நாங்களா இருந்தா சர்தான் போடான்னு கிளம்பிடுவோம். இது பாவம் வாயில்லா பூச்சி. அண்ணன் அழைச்சிட்டு வந்து நியாயம் கேட்க வேண்டியது தானேன்னு கேட்டோம். அவருக்கு தெரிஞ்சா மனசு வருத்தப்படுவாரு, வேண்டாம்னு சொல்லும். இப்பொழுது கும்பலில் ஒருத்தி கேட்டாள், ஆமா நீங்க யாரு? மகாதேவனின் கண்களில் கண்ணீர் குளம் கட்ட அவர்கள் சுட்டி காட்டிய வீட்டை பார்த்தபடியே சொன்னார், நான் தாம்மா அந்த அண்ணன். இப்பொழுது அவரது நடையில் புவனாவின் புருஷனை தட்டி கேட்க வேண்டிய ஆவேசம், சரிப்பட்டு வராவிட்டால் அவளை நிரந்தரமாக தங்கள் வீட்டோடு அழைத்து வரக்கூடிய வேகம். விஷயம் தெரிந்தால் ஷியாமளா உருகி விடுவாள். அவளும் பெண்தானே. என்ன, 4 தங்கைகளோடு ஐந்தாவது ஒருத்தி குறைந்துவிடப் போகிறதா என்ன? இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.